வீட்டு மீன் தொட்டியில் ராஜநாக பாம்பின் முட்டைகள் செயற்கையாக பொறித்தனர். கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவர் ஷாஜி பெக்லம் என்பவர். இவர் மலபார் விழிப்புணர்வு மற்றும் வனவிலங்கு மீட்பு மையத்தில் உறுப்பினராக இருக்கிறார். கடந்த 13 ஆண்டுகளாக வனவிலங்கு பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார். இருப்பினும் அவர் நாகப்பாம்பின் முட்டைகளை குஞ்சு பொரிக்க முயற்சிக்கவில்லை. தற்போது கண்ணூர் அருகே குடியான்மலையைச் சேர்ந்த ஒருவரின் விவசாய நிலத்தில் ராஜநாகப்பாம்பை பிடிக்கச் சென்றபோது அப்பகுதி மக்கள் திரண்டதால் முட்டைகளை விட்டுவிட்டு நாகப்பாம்பு மறைந்தது. குடியிருப்பு பகுதி என்பதால் அங்கு முட்டைகளை வைக்க பண்ணை உரிமையாளர்களும் அப்பகுதி மக்களும் தயக்கம் காட்டினர். வனத்துறையினர் அதை சேகரித்து குஞ்சு பொரிக்கச் செய்யும்படி ஷாஜியிடம் தரப்பட்டது. ஷாஜி தனது வீட்டு வளாகத்தில் முட்டைகளை வைத்து குஞ்சு பொரிப்பதற்கு தேவையான ஒரு தொட்டியில் தண்ணீரை நிரப்பி அதில் மண் கற்களை வைத்து அதன் மேல் பிளாஸ்டிக் பெட்டியை வைத்தார். அதற்குள் காய்ந்த மூங்கில் இலைகளை வைத்து அதன் மேல் முட்டைகளை வைத்து இயற்கையான வாழ்விடத்தை உருவாக்கி பாதுகாத்து வந்தார். பொதுவாக பாம்பு முட்டைகள் குஞ்சு பொரிப்பதற்கு 90 முதல் 110 நாட்கள் ஆகும். ஆனால் இந்த முட்டைகள் குஞ்சு பொரிக்க 87 நாட்கள் ஆனது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் முதிர்ச்சியடைந்த பாம்புக்கு நிகரான விஷம் இந்த ராஜநாக பாம்புக்கு உள்ளது. ஒரு வாரத்திற்குள் பாம்புகள் வனத்திற்குள் விடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கேரளாவில் கிங் கோப்ராவின் முட்டைகள் செயற்கை காப்பகத்தில் குஞ்சு பொரித்தது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.